மீட்பு பணி. ஆஸ்திரேலியாவில் இருக்கும் பண்ணை விலங்குகள் மீட்பு நிறுவனத்தின் தன்னார்வ மீட்பின் ஊழியர்கள் 34 கிலோ எடை கொண்ட அழுக்கு கம்பளி தோலுடன் சுற்றி கொண்டிருந்த ஒரு ஆட்டை மீட்டனர். அந்த ஆடானது ஏறத்தாழ 5 ஆண்டுகளுக்கு முன்பாக தொலைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கண்டறிந்தனர். அதன் மேலிருக்கும் இறுகிய கம்பளி தோலை கவனமுடன் வெட்டி எடுத்தனர். அதன் பாரங்கள் இறக்கி வைக்கப்பட்டு புஷ்டியான ஆகாரத்தை சாப்பிட அதன் கால்கள் வலுவடைய துவங்கியது. அதை மீட்டவர்களுடனும் சரணாலயத்தில் இருந்த மற்ற விலங்குகளோட கூட அது பழகுவதை மிகவும் ஆரோக்கியமாய் எண்ணியது. சங்கீதக்காரன் தாவீது அதிக பாரத்தை சுமந்து தொலைக்கப்பட்டவராய் மீட்பின் அவசியத்தை எதிர்பார்த்திருக்கும் வேதனையை புரிந்து கொண்டான். சங்கீதம் 38 தாவீது தேவனிடத்தில் மன்றாடுகின்றான். அவன் தனிமைப்படுத்தப்பட்டவனாய் கைவிடப்படுதலையும் ஆதரவற்ற நிலைமையையும் அனுபவித்தான். ஆகிலும் அவன் விசுவாசத்தோடு, கர்த்தாவே உமக்கு காத்திருக்கின்றேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்று ஜெபித்தான். தாவீது அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையையும் மாம்ச பலவீனத்தையும் மறுக்கவில்லை. ஆகிலும் அவனுடைய தேவன் சரியான நேரத்தில் அவனுக்கு சகாயம் செய்ய இறங்குவார் என்று நம்பியிருந்தான். நாம் சரீர பிரகாரமான, மன ரீதியான மற்றும் உணர்ச்சி பூர்வமான பாரங்களால் அழுத்தப்படுவதாக உணரும்போது தேவன் நம்மை உண்டாக்கியதிலிருந்து தீர்மானித்திருந்த மீட்பு பணியின் மூலம் நம்மை மீட்பதற்கு உண்மை உள்ளவராயிருக்கின்றார். நாம் அவரை நோக்கி, என் ரட்சிப்பாகிய ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும் என்று விண்ணப்பித்து மன்றாடலாம். கர்த்தாவே உமக்கு காத்திருக்கின்றேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். சங்கீதம் 38:15.